வாங்க, வணக்கம் என் அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உலகெங்கும் உள்ள என் தமிழ் என் அன்பு தமிழ் நெஞ்சங்களே வணக்கம். இனிய காலை வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக மலரட்டும். இன்றைக்கி நீங்கள் என்னெல்லாம் ஆசைப்படுறீங்க, என்னால் நடக்கணும்னு நினச்சி நல்ல காரியங்களுக்கு போகிறீங்களோ அத்தனை நல்லபடியாக நடந்து முடியட்டும். உங்களுக்கு சாதகமாக உள்ள அனைத்து நல்ல காரியங்களுமே நல்ல விதமாகவே நடக்க இறைவன் உங்களுக்கு அருள் புரிவார். இந்த பதிவு யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான் மக்களே, வியூவர்ஸுக்கு தான். வியூவர்ஸ்க்கு தான் இந்த இந்த பதிவு நான் போடுறேன். வியூவர்ஸ் யாருன்னா என்னோடய கமெண்டர்ஸ், என்னோடய கமெண்டர்ஸ் இல்லை, பொதுவாக என் மக்கள். நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா மக்களே, இப்போ வந்து நான் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ இந்த சேனல் வந்து நான் புதுசாக ஆரம்பிச்சிருக்கேன். என்கிட்ட இருந்து பேச்சு தொடங்குவோம். ம் நம்ம அடுத்தவங்களே சாடவே வேண்டாம். என்னையவே நீங்கள் இப்போ என்ன என்ன தான் சொல்கிறேன், என்னையவே நினச்சிக்கோங்க, என்னை என்ன தான் நான் சொல்கிறேன். அதாவது நான் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். எனக்கு வந்து வியூஸ் வேணும். நான் வந்து சம்பாதிக்க எனக்கு வருமானம் இல்லை. நான் வந்து இப்போ என்ன செய்கிறது, ஒரு குடும்ப தலைவி, சரி ரைட்டு. நான் வந்து வேறு வெளியில் போய் வேறு எதுவும் என்னால் செய்ய முடியல, வீட்டில் இருந்து ஒரு நல்ல வேலையாக செய்யணும், நல்ல வருமானம் வரணும் அப்படின்றதுக்காக நான் ஒரு சேனலை ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ இந்த சேனல் வந்து ஓரளவுக்கு மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகுது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, நீங்கள் பார்க்குறீங்கன்னா அடுத்த அடுத்த கட்ட நகர்வு என்னோடது என்னவாக இருக்கும்? அடுத்து என்ன? இப்போ இரநூறு சப்ஸ்கிரைபர் இருக்கீங்க, அடுத்து என்னோடது ஆயிரத்தி இரநூறு ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர் ஆகணும். இரண்டாயிரம் சப்ஸ்கிரைபர் எனக்கு வரணும்னு நான் நினைப்பேன். சரி, அந்த ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர் வர்றதுக்கு நான் என்ன செய்வேன்? வாங்க மக்களே, அண்ணா வாங்க, அக்கா வாங்க, தாத்தா வாங்க, பாட்டி வாங்க, அங்கிள் வாங்க, சித்தி வாங்க, சித்தப்பா வாங்க, அண்ணே வாங்க, வாங்க வாங்க, நண்பரே வாங்க, தோழியே வாங்க, சகோதரி நீங்கள் வாங்க, நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், இங்கே வாங்க, இங்கே வாங்க, என்னோடய சேனலை பாருங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்படிலாம் நான் என்ன செய்வேன், உங்களை கூப்பிடுவேன். இங்கே வாங்க, இங்கே வாங்க, வந்து என் சேனலை பாருங்கள், என்னை சப்போர்ட் பண்ணுங்கள், எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் சூழ்நிலை இது, என் குடும்ப சூழ்நிலை இப்படி இருக்குது, நான் வந்து ரொம்ப கஷ்டப்படுறேன், எனக்கு யாருமே இல்லை, எனக்கு வேறு வழியே இல்லை, நீங்கள் தான் உதவி செய்யணும் மக்களை, நீங்கள் தான் எனக்கு எல்லாமே. இப்படிலாம் நான் உங்களை சொல்லுவேன். நீங்கள் என்ன பண்ணுவீங்க? எல்லோரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க, லைக் பண்ணுவீங்க. நாள் ஆக ஆக என்னாகும்? என்னை உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ என் மேலே உங்களுக்கு என்ன வரும்? ஒரு சாஃப்ட் கார்னர் வரும், ஒரு சிம்பத்தியை க்ரியேட் ஆகும். சிம்பத்தி, அந்த சிம்பத்தி அடுத்த லெவலுக்கு போகும். அடுத்து என்ன லெவலுக்கு போகும்? நீங்கள் என்னை அக்காவாவோ தங்கச்சியாவோ அம்மாவாவோ என்னம்மாவோ நீங்கள் என்னைய பார்ப்பீங்க. சரியா? அடுத்து என்னாகும்? நீங்கள் எனக்கு நல்லதுன்னு ஏதாவது நினச்சி வருவீங்க. என்ன நினச்சி வருவீங்க? நல்லது, நான் உனக்கு நல்லது செய்கிறேன் அப்படின்னு நினச்சி வருவீங்க.
எனக்கு என்ன தேவை? உங்களுக்கு நீங்கள் எனக்கு நல்லது நினைக்கணுங்கிறதுல எனக்கு தேவையே இல்லைங்க. எனக்கு தேவை பணம். அதுக்கு நான் சம்பாதிக்கத்தான் நான் யூடியூபுக்குள்ளே வந்திருக்கேன். உங்களோட பாசத்தையோ உங்களோட சிம்பத்தியோ வச்சு நான் என்னங்க உங்கள் என் தம்பி, எங்கள் அம்மா, எங்கள் அக்கா, என் சகோதரி வந்து என் மேலே இவ்வளோ பாசமாக இருக்காங்க, எங்கள் அப்பா என் மேலே இவ்வளோ பாசமாக இருக்குது, யூடியூப்பில் எனக்கு கிடைச்ச ஒரு அப்பா வந்து இவ்வளோ பாசமாக இருக்கார் என் மேலே, ஸோ அதனால் எனக்கு ஒரு ரெண்டு கிலோ அரிசி கொடு அப்படின்னா கடைக்காரன் கொடுத்துருவானா? சொல்லுங்கள், கடைக்காரன் கொடுப்பானா? செருப்பை கழட்டி அடிச்ச துரத்தி விட்டுருவேன். எனக்கு என்னங்க தேவை நான் வாழ்கிறதுக்கு? எனக்கு பணம் தாங்க வேணும். பணத்துக்காக தாங்க நான் சேனல் வச்சு நடத்துகிறேன். நீங்கள் உங்களுக்கு வேணும்னா வந்து பாருங்கள், வேணாட்டி பொத்திக்கிட்டு போங்க. அதை விட்டுப்புட்டு என்னமோ நீங்கள் எனக்கு என்னமோ கூட பிறந்தா பெத்ததா இதை அப்படியே இன்னைக்கு இன்றைக்கி பெத்த தாயாக இருந்தாலும் இன்றைக்கி வந்து வேறு தான். தாயும் பிள்ளையானாலும் வாயும் வயிறு வேறு தானேங்க. என்னமோ புதுசாக இப்போ தான் வந்து சொந்தம் கொண்டாட்டி நிற்கிறீங்க. சொந்தம் இங்கே பாருங்கள் மக்களே, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எனக்கு உங்ககிட்ட தேவையானது வியூவர்ஸ் மட்டும்தான். நீங்கள் வியூ நீ உங்களோட கமெண்ட்டெல்லாம் எனக்கு தேவையே இல்லைங்க. நீங்கள் யாருங்க பேட் கமெண்ட் போடுறதுக்கு? பேட் கமெண்ட்னா என்னங்க? என்னோடய யோகியதையை அப்பட்டமாக நீங்கள் சொல்கிறீங்க. எதுக்கு சொல்கிறீங்க நீங்கள் என்னோடய யோகியதையை? நீங்கள் யாருங்க அப்பட்டமாக சொல்கிறதுக்கு? எனக்கு காசு வேணும், நான் சம்பாதிக்கணும். நானே சோத்துக்கு வழி இல்லாமல் தான் இங்கே வந்து உட்காந்துருக்கேன். அப்போ நான் என்னோட அத்தனை என்னோட செயல்பாடுகள் அத்தனையுமே நீங்கள் எப்படி தவறு தவறுன்னு சொல்கிறீங்க? நீங்கள் யாருங்க அதை சொல்கிறதுக்கு? நீங்கள் யாருங்க என்னை நல்வழிப்படுத்துறதுக்கு? நீங்கள் யாருங்க? யாருங்க நீங்கள் என்னை நல்வழிப்படுத்துறதுக்கு? என்னை திருத்த நீங்கள் என்னை திருத்துன்னு நான் வந்து உங்கள்கிட்ட கேட்டேனா? எனக்கு தேவை காசுயா. நான் ஒட்டு குடிசையில் வீடு கூட எனக்கு வாடகைக்கு தர மாட்டான் எவனும். ரோட்டில் சாமான் சட்டை தூக்கிட்டு நான் ரோட்டில் நிற்பேன். ஒரு வழியை இந்த இந்த யூடியூப் ஆரம்பித்தா இருந்து வர்ற வருமானத்தை வச்சு நான் மாட மாளிகைக்கு குடி போகணும், ஆடம்பர வாழ்க்கை வாழணும். சோத்துக்கே சிங்கி அடிச்சேனாலும் மூணு வேளையும் பிரியாணி திங்கணும். கறி, மீன், முட்டை, காய், கறி, கவுச்சின்னு மூணு நேரமும் நான்வெஜ்ஜாக திங்கணும். அதுக்கு எனக்கு வியூஸ் வேணும். நீ பார்க்கணும் என்னைய, சப்ஸ்கிரைபர் வரணும் எனக்கு. அது வரைக்கும் நான் வந்து ஒவ்வொருத்தன் காலையாக விழுந்து விழுந்து கழுவி கழுவி குடிப்பேன். நான் நான் உன் காலை கழுவி கழுவி குடிப்பேன். ஏன்னா எனக்கு காசு வேணும். ஒரு லெவலுக்கு மேலே எனக்கு வருமானம் வந்துருச்சு, நிறைய சப்ஸ்கிரைபர் வந்துட்டேன், வியூஸ் எனக்கு நல்லா போகுதுன்னா நீ யார்ரா வெண்ணன்னு தான் நான் உன்னைய கேட்பேன். நீ அப்போ என்ன செய்யணும்? வந்து என்னை பார்க்கணும். எனக்கு என்ன கொடுக்கணும்? நீ வியூஸ் கொடுக்கணும். கமெண்ட் போடுற வேலை வச்சக்கூடாது. நீ யார் என் கமெண்ட் போடுறதுக்கு? உன் கமெண்ட் என்ன என்ன செய்யும் அப்படின்னு நான் கேட்பேன். புரியுதா? ஊர் ஊராக நான் சுற்றுவேன். நான் ஊர் ஊராக சுற்றுறதுக்கெல்லாம் நீ எனக்கு காசு போட்டு தான். நீ காசு போடுறியோ இல்லையோ, காசு போடுறது அப்புறம். நீ எனக்கு காசு போட்டால் நீ நானும் பார்ட்னரு. நான் செய்கிற க்ரைமில் நீ எனக்கு பார்ட்னரியா? என்னைக்கு நீ எனக்கு இறக்கம் பார்த்து சிம்பத்தியை பார்த்து உன் சிம்பத்தி எனக்கு என்னைக்கு காசு ஆகுதோ அன்னைக்கு நீ எனக்கு பார்ட்னரு. புரியுதா? என் க்ரைமில் நீ பார்ட்னர், க்ரைம் பார்ட்னர் ஆயிடுவ நீ எனக்கு. வந்தமா பார்த்தமா வியூஸ் கொடுத்தமான்னு மூடிக்கிட்டு போ. உன்னை யார் எனக்கு கமெண்ட் போட சொல்கிறா?
பேட் கமெண்ட்டு பேட் கமெண்ட் நீக்கே பேட் கமெண்ட்டு போடுற நீயே? பேட் கமெண்ட்னா என்னையா? அசிங்க அசிங்கமாக இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா, இதை காட்டு அதை காட்டுங்கிறதுக்கு பேர் தான் பேட் கமெண்ட்டு, சரியா? நீ செய்யறது சரின்னு நீ என்னை சுட்டி காட்டினாலே அது பேட் கமெண்ட்டு தான் எனக்கு. நீ செய்கிறது தவறுன்னு சொன்னால் அது பேட் கமெண்ட்டு தான். ஏன்டி புருஷனை கூட்டி விட்றேன்னு கேட்காத நீ என்னைய. அது எதுக்கு நீ கேட்குற? நீ யார் கேட்குறதுக்கு? வந்தமா நான் போடுற ஷார்ட்ஸை பார்த்தியா, நான் போடுற ரீல்ஸை பார்த்தியா, நான் போடுற வீடியோ பார்த்தியா, நான் கண்ணீர் விட்டு கதறேன்னா அதை பார்த்தியா? ஐயோ கண்ணீர் விட்டு கதறாங்களே, உங்களுக்கு என்ன பிரச்சனையோ பாவமே, மனசெல்லாம் உனக்கு ஏன் பாரமாகுது? உனக்கு ஏன் பாரமாகுது? நீ யார் ஏன் விஷயத்தை பார்த்து பாரமாகிறதுக்கு? இங்கேயே பார்த்தியா இங்கேயே விட்டியான்னு போகணுமியா. அதை விட்டு விட்டு நீ நீ உன் மனசுக்குள்ள நீ மன உளைச்சல் ஆக்கிட்டு நாங்கள் பொறுப்பாக முடியுமா அதுக்கு? சொல்லியா? யோ வியூவர்ஸு, கமெண்டர்ஸு, சப்ஸ்கிரைபர்ஸு, உங்களை தான் நாக்க பிடுங்குற மாதிரி கேட்குறேங்க. உங்களுக்கு உரைக்குதா இல்லையா? யார் யா நீங்கள்லாம் ஏன் பர்சனல் வாழ்க்கையில் தலையிடுறதுக்கு? வந்தோமா கம் வந்து பார்த்தோமா, நியூ சேனலை பார்த்தோமா, வியூஸ் கொடுத்தோமான்னு போய்கிட்டே இருக்கணும். உன்னை யார் சிம்பத்தி? எனக்கு சிம்பத்தி என்னைய பார்த்து நீ என்னை பார்த்து நீ ஏன் சிம்பத்தி வருது உனக்கு? என் புருஷன் சரியில்லைன்னு சொல்லுவேன், என் புருஷன் கள்ளக்குத்தியா கூட போயிட்டான்னு சொல்லுவேன். அதுக்காக நீ என்னோட நடத்தையவே நீ பேசுவியா? மக்களே, ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க மக்களே, நம்ம தான் முட்டாளாக இருக்கோம். நம்ம வந்து சென்டிமெண்டல் இடியட்ஸ். வந்தாரை வாழ வைக்கும் வையகம் வந்து நம்ம தமிழகம் தான், இல்லைன்னு சொல்கிறதுக்கு இல்லை. வந்தவனே வாழ வைக்கிறோம். அப்போ நம்ம ஊருக்குள்ளே, நம்ம உள்ளூருக்குள்ளே நம்ம கண்ணார பார்க்குற நம்ம சகோதர சகோதரிகள் எப்படி இவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படின்னு தெரிஞ்சு நம்ம நிச்சயம் அப்படியே விட்டுட்டு போக மாட்டோம். இப்போ நான் உங்களை பேசுனதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கஷ்டமாக இருக்கும். ஆனால் நிறைய யூடியூபர்ஸோட மனநிலை இப்படித்தான் இருக்கிறது. அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கங்க. நமக்கு எங்கே மரியாதை கிடைக்குமோ அங்கே போங்க மக்களே. ஏன் மக்களே தேவையில்லாமல் போய் போய் அசிங்கப்படுறீங்க? ஏன் தேவையில்லாமல் போய் போய் அசிங்கப்படுறீங்க? நமக்குன்னு ஒரு கௌரவம் இருக்குது, நமக்குன்னு மரியாதை இருக்குது. கமெண்டர்ஸ்க்கு, வியூவர்ஸ்க்கு, சப்ஸ்கிரைபர்ஸ்க்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. அதை பாருங்கள். நீங்கள் தேவையில்லாத இடத்துல போய் ஏன் உங்கள் மான மரியாதையை குறைச்சிக்கிறீங்க? மன உளைச்சலாகி வேதனைப்படுறீங்க? நிறைய பேருக்கு நிச்சயமாக வந்து உதவிகள் தேவைப்படுது. அங்கே நல்ல நல்ல சேனல் இருக்குது, அங்கே போய் பாருங்கள். தேவையில்லாமல் கண்டதை பார்த்து நீங்கள் மன உளைச்சல் ஆகுறீங்க? தப்பு எங்கே இருக்குது? ஒரு சேனலை வளர்த்து விடுறதும் சப்ஸ்கிரைபர்ஸு, வியூவர்ஸு, கமெண்டர்ஸ் தான். அந்த சேனலை அதில் பாதாளத்துக்கு கொண்டு போய் விடுறதும் கமெண்டர்ஸு, வியூவர்ஸு, சப்ஸ்கிரைபர்ஸ் தான். உங்கள் கையில் தான் இருக்குது எல்லாமே. அதனால் உங்களுக்கு எங்கே மரியாதை இருக்குது, உங்களுக்கு எங்கே நிம்மதி இருக்கோ, உங்கள் அறிவை எங்கே வளர்த்துக்க முடியுமோ, உங்களுக்கு ஆன்மீகம் எங்கே அதிகமாக கிடைக்குதோ, உங்களோட புத்தி எங்கே கூர்மை தீட்டப்படுதோ அங்கே போங்க. கண்ட கண்ட கழுச கழுசடைகள்கிட்ட போய் அசிங்கப்பட்டு நிற்காதீங்க. இன்னொரு பதிவில் மீண்டும் சந்திப்போம்.